பிள்ளை இல்லாதவங்க இந்த கருப்பு கோழி வாங்கிட்டு வந்து கணவன் மனைவி இருவரும் கொண்டு வந்து ப்ரேயர் பண்ணி அந்த அர்ச்சகர்களை வாங்கி நீங்கள் விட்டீங்கனாக்கா அந்த கோழி என்னைக்கு முட்டை எடுக்கிறதோ அன்று அந்த பிள்ளை இல்லா பெண்மணிகள் வந்து கருத்தரிப்பாங்க. அது எப்படின்னு கேட்டிங்கனாக்கா கன்னிப்பட்டையாக இருக்கணும், கருப்பு கோழியாக இருக்கணும். அந்த கோழி முட்டையிட தயாரான உடனே அந்த தம்பதியர் கர்ப்பமாவாங்க. இதுதான் இந்த கோயிலுடைய ஐதீகம். அது வந்து ஞாயிற்றுக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை செய்யலாம். நீங்கள் வந்து இந்த கோயிலுக்கு வாங்க. ஐயாவுடைய ஃபோன் நம்பரை தொடர்பு கொண்டுக்கோங்க. இந்த இடத்துக்கு பேர் பார்த்தீங்கன்னா வன்னியக்காடு ஆதிமகா காளியம்மன், ஆனாங்கூர் ஊர் பேர். ஏரி உள்ளே இருக்குது இந்த கோவில். விழுப்புரத்துலேருந்து கன்னியாகோவில் ரோட்டில் வந்தால் ஆறு கிலோமீட்டர் தொலைவில் வேட்டப்பூர் என்ற ஊராண்ட வந்து வழி திரும்பும். இந்த இடத்துல வந்து அப்படியே ஒரு அங்கே போர்டு இருக்கும், ஆதி மகா காளியம்மன் போர்டு இருக்கும். அதை பார்த்து நீங்கள் கோயிலுக்கு வரலாம். கோயிலில் வரவர்களுக்கு சிறப்பான பூஜை எல்லாமே இங்கே நடைபெறும்.